புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். வாரணாசி என்று ஒரு நகரம் இருந்தது. அங்கே வற்றாமல் நீர் நிறைந்திருக்கும் ஜீவநதியான கங்கை ஓடுகிறாள். அந்த நகரத்தை பிரதாபமகுடன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு வஜ்ரமகுடன் எனும் மகன் இருந்தான். அவன் மகா பராக்கிரமசாலி. அழகிலே மன்மதனுக்கு இணையானவன். அவனுக்கு புத்திசாரீரன் என்ற நண்பன் ஒருவன் இருந்தான். அவன் மந்திரி குமாரனாவான். அவனை வஜ்ரமகுடன் தன் உயிரினும் மேலாக நேசித்து வந்தான். ஒரு சமயம் இருவரும் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றார்கள். துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிக் கொண்டே அவர்கள் காட்டில் நெடுந்தூரம் சென்று விட்டனர். அங்கே ஓர் இடத்தில் மொக்கு அவிழ்ந்த மலர் நிறைந்த மரங்களும் செடி கொடிகளும் அவர்களை அழைப்பது போல் காற்றிலே அசைந்து ஆடின. குயில்கள் பாடி வரவேற்றன. அந்த காட்டின் நடுவே அழகிய ஏரி ஒன்று இருந்தது. வர்ணத் தாமரைகள் பூத்து சிரிப்பது போன்ற தடாகத்தில் மங்கையொருத்தி தன் தோழிகளுடன் நீராடிக் கொண்டே விளையாடிக் கொண்டிருந்தாள். கைஜால வித்தை செய்யும் அந்த பெண் பேரழகு வாய்ந்தவளாக இருந்தாள். அவளுடைய அழகு அந்த ஏரிக்கே தனி வனப்பை அளித்தது. அவளுடைய கடைக்கண் பார்வையில் மயங்கிய வஜ்ரமகுடன் தன் உள்ளத்தை பறிகொடுத்து விட்டான். அதைப்போல் பத்மாவதியும் இளவரசனின் அழகில் மயங்கினாள். குளித்துக் கொண்டிருந்தவள் தன் நிலையை மறந்து நாணத்தை துறந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது விளையாட்டாக தாமரைப் பூவை கொய்து கண்ணில் ஒற்றிக் கொண்டாள். பிறகு தாமரைப் பூவை பல்லினால் கடித்து காண்பித்தாள். பிறகு பூவை போட்டு தன் பாதத்தால் மிதித்து ஜாடை காண்பித்தாள். அவளுடைய செயலை பார்த்த ராஜகுமாரனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆனால் கூரிய புத்திமானாக விளங்கிய புத்திசாரீரன் அதை உடனே உணர்ந்து கொண்டான். சிறிது நேரம் கழித்து பத்மாவதி தன் தோழிகளுடன் ஊருக்குச் சென்று விட்டாள். அங்கு சென்ற பிறகும் அவளுடைய உள்ளம் தடாகக் கரையில் கண்ட வஜ்ரமகுடனையே நினைத்து கொண்டிருந்தது. ராஜகுமாரனும் அவளின் பிரிவால் உண்ணாமல் உறங்காமல் தவித்து வந்தான். ஒரு நாள் புத்திசாரீரனுடன் தனியாக பேசிக் கொண்டிருந்தான். அப்போது, நண்பா, ஏன் வருந்துகிறாய்? அப்பெண்ணை நீ சுலபத்தில் அடைந்துவிட முடியும் என்றான் புத்திசாரீரன். அதை கேட்ட வஜ்ரமகுடன், அது எப்படி முடியும்? அவள் பெயர் என்ன? அவள் எந்த நாட்டைச் சேர்ந்தவள் என்று ஒரு விவரமும் தெரியாதே என்று சொன்னான். இதை கேட்ட புத்திசாரீரன் வியப்புற்று, என்ன, அவள் தன்னை பற்றிய விவரங்களை ஜாடையால் தெரிவித்தாளே, நீ பார்க்கவில்லையா என்று கேட்டான். நண்பா, நான் ஒன்றும் அறியேன். அவள் முகக் காந்தியைக் கண்டு மயங்கி நின்றிருந்தேன் என்று வஜ்ரமகுடன் வலிந்தான்.
அவள் தாமரைப் பூவைக் கண்ணில் ஒற்றி அவளுடைய ஊர் கண்ணபுரம் எனவும், பிறகு தாமரைப் பூவைப் பல்லினால் கடித்துக் காட்டியதன் மூலம் அவள் பெயர் பத்மாவதி என்றும், பூவைக் காலில் போட்டு மிதித்துக் காண்பித்ததன் மூலம் அவள் தந்தை பெயர் காளிங்கராயன் எனவும் ஜாடை காட்டினாளே! என்று இவ்வளவு விளக்கமாக மந்திரிகுமாரன் கூறியதைக் கேட்ட வஜ்ரமகுடன் தன் நண்பனின் புத்திக் கூர்மையைக் கண்டு வியந்தான். உடனே இருவரும் பத்மாவதி இருக்கும் திசையை நோக்கிக் குதிரையில் ஏறிச் சென்றார்கள். அங்கே ஒரு வயதான கிழவி வீட்டில் தங்கினார்கள். நாங்கள் வந்த நோக்கத்தைத் தெரிவித்தான் புத்திசாரீரன். இதைக் கேட்ட கிழவி, எனக்கு அவளை நன்றாகத் தெரியும். நான்தான் அவளுக்குப் பால் கொடுத்து வளர்த்தேன். அவளின் செவிலித்தாய் என்று கூறினாள். நீங்கள் பத்மாவதியிடம் சென்று நீ குளக்கரையில் கண்ட ராஜகுமாரன் வந்திருக்கிறான். அவன் உன்னைத் திருமணம் செய்ய விரும்புகிறான் என்ற ரகசியத்தைத் தெரிவிக்க வேண்டும் என்று கூறினான். பத்மாவதியைப் பார்க்கச் சென்றாள் கிழவி. போனவள் சீக்கிரமாகத் திரும்பி வந்தாள். ராஜகுமாரனும் மந்திரிகுமாரனும் சூழ்ந்து கொண்டு போய் வந்த சமாசாரம் என்னவாயிற்று என்று விசாரித்தனர். கிழவியோ ஓவென்று அழுது கொண்டே, நீங்கள் வந்திருக்கும் செய்தியை ரகசியமாகக் கூறினேன். அதைக் கேட்ட பத்மாவதி எரிந்து கொண்டிருந்த கற்பூரத்தில் அவள் கைகளைக் காட்டினாள். பின்பு அதே கையால் என் இரு கன்னங்களிலும் ஓங்கி அடித்து விட்டாள். அவமானத்தால் நான் மனமுடைந்து திரும்பி வந்து விட்டேன். கிழவி இவ்வாறு சொன்னவுடன் ராஜகுமாரனுக்கு தன் எண்ணம் நிறைவேறாது என்று நினைத்து வருந்தினான். உடனே மந்திரிகுமாரன், அவள் நமக்கு ஜாடையால் செய்தி அனுப்பியுள்ளாள். இப்போது ஏற்ற சமயமல்ல. நிலா நாள் பத்தும் போகட்டும். அதுவரை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் கிழவியை அடித்துக் கூறியிருக்கிறாள் என்றான் மந்திரிகுமாரன். இப்படியே பத்து நாட்கள் கழிந்தது. மறுபடியும் கிழவியை அனுப்பி வைத்தார்கள். பத்மாவதியின் உபசரிப்பில் பகல் முழுவதும் வயிறார உண்டு அங்கேயே காலம் கழித்தாள். மறுநாள் காலை கிழவி கிளம்பும் சமயத்தில் தெரு வாசலில் பெருத்த கூக்குரல் கேட்டது. மதம் பிடித்த யானை ஒன்று அதன் கட்டுத் தறியிலிருந்து சங்கிலியை அறுத்துக் கொண்டு கிளம்பிவிட்டது. தெருவிலே மக்கள் அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருந்தனர். உடனே பத்மாவதி கிழவியிடம், நீ ராஜவீதி வழியாகப் போகாதே. மத யானையால் உனக்கு ஆபத்து நேரிடக்கூடும். என்னுடன் வா, வேறு வழியாக அனுப்பி வைக்கிறேன் என்றாள். அங்கு ஓர் ஆசனத்தில் கயிறு கட்டி ஜன்னல் வழியாக கிழவியை அதில் உட்கார வைத்து இறக்கிவிட்டார்கள். பிறகு அந்தப்புரத்தில் உள்ள ஒரு மரத்தின் மேலேறி மதில் சுவரைத் தாண்டி வெளியில் வந்தாள் கிழவி. அப்படியே வீட்டிற்கும் வந்து சேர்ந்தாள். இருவரிடத்திலும் பத்மாவதி கூறிய அனைத்தையும் சொன்னாள் கிழவி. நண்பா, உன் ஆசை நிறைவேறியது. நீ எந்த வழியாகச் சென்று அவளை அடைய வேண்டும் என்பதையும் அவள் தந்திரமாக நமக்கு உணர்த்தி விட்டாள். செல் விரைவாக என்றான் மந்திரிகுமாரன். ராஜகுமாரனும் அதைப்போல் இரவு வந்ததும் புறப்பட்டுச் சென்றான். மாடியிலே பூரண சந்திரன் போன்ற முகத்துடன் பத்மாவதி காத்திருந்தாள்.
ராஜகுமாரனைக் கண்டவுடனேயே ஓடோடி வந்தாள். இருவரும் கந்தர்வ விவாகம் செய்து கொண்டார்கள். தன் ஆசைக்கினியாளை சந்தித்த ஆனந்தத்தில் ராஜகுமாரன் உலகையே மறந்து சில காலம் அவளுடன் தங்கிவிட்டான். பத்மாவதி தன் காதலனைப் பார்த்து, நான் காட்டிய ஜாடைகளின் உட்பொருளை நீங்கள் உணர்ந்து கொண்டு என்னைத் தேடி வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி என்றாள். ஐயோ பத்மாவதி, நீ காட்டிய ஜாடைகள் ஒன்றுமே எனக்கு விளங்கவில்லை. என் நண்பன் புத்திசாரீரன் நுண்ணறிவால் கண்டறிந்து எனக்கு புரிய வைத்தான் என்ற உண்மையை அவளிடம் கூறினான் ராஜகுமாரன். நீங்கள் இதை என்னிடம் முதலில் சொல்லவில்லையே என்று பத்மாவதி கோபித்துக் கொண்டாள். மறுநாள் காலையில் ராஜகுமாரனும் மந்திரிகுமாரனும் பேசிக் கொண்டிருந்தனர். பத்மாவதியின் வேலைக்காரி ஒரு தட்டில் பட்சணம், பலகாரம், வெற்றிலை பாக்கு வைத்து மந்திரிகுமாரனுக்கு கொடுக்க வந்தாள். ராஜகுமாரனும் அவற்றை சாப்பிடக் கூடாது என்பதற்காக தங்கள் வரவை எதிர்நோக்கி எஜமானி ஆகாரம் ஒன்றும் சாப்பிடாமல் காத்திருக்கிறாள். இன்றைய பொழுதை தங்களுடன் விருந்துண்டு இன்பமாகக் கழிக்க விரும்புகிறாள் என்று வேலைக்காரி வந்த செய்தியை கூறிவிட்டுச் சென்றாள். உடனே மந்திரிகுமாரன் தன் நண்பனை பார்த்து, இதோ ஒரு வேடிக்கை காட்டுகிறேன் பார் என்றான். பத்மாவதி கொடுத்தனுப்பிய பலகாரத்தில் சிறிது எடுத்து ஒரு நாய்க்குப் போட்டான். அதை தின்றதும் நாய் அவ்விடத்திலேயே விழுந்து தன் உயிரை விட்டது. இதைக் கண்ட ராஜகுமாரன் திகைத்து நின்றான். உண்மை என்னவென்றால் என் மதிநுட்பத்தை பத்மாவதி உணர்ந்து கொண்டாள். நான் உயிருடன் இருக்கும் வரை நீ அவளிடம் அன்புடன் இருக்க மாட்டாய். என் வார்த்தையைக் கேட்டு ஊர் திரும்பி விடுவாயோ என்று பயம். அதனால்தான் இப்படி செய்திருக்கிறாள். அவள் பயத்தை போக்கி அவளை இங்கிருந்து நாம் அழைத்துக் கொண்டு போய்விட வேண்டும் என்றான் மந்திரிகுமாரன். அறிவின் ஆதாரமே நீதான் என்று ராஜகுமாரன் புகழ்ந்தான். அப்போது ஐயோ, ராஜாவின் ஆண் குழந்தை இறந்து போயிற்று என்று குரல் கேட்டது. அதைக் கேட்ட மந்திரிகுமாரன் மகிழ்ச்சியடைந்தான். நண்பா, இன்று இரவு நீ பத்மாவதியின் மாளிகைக்குச் செல். அவளுடன் குதூகலமாய் இருக்கும்போது போதையூட்டி அவளை மதிமயங்கச் செய்துவிடு. தன் நிலைமை மறந்து பிணம் போல படுக்கையில் படுத்து உறங்கும்போது அவளது நகைகளை எடுத்துவிடு. பின் நகங்களால் சூலாயுதத்தின் குறியை அவள் முதுகின் மேல் கீறி அடையாளம் செய்துவிட்டு வா. அதற்கு மேல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றான் மந்திரிகுமாரன். ராஜகுமாரனும் அப்படியே செய்தான். மறுநாள் மந்திரிகுமாரன் அவ்வூர் மயானத்தை அடைந்து ஒரு தபசி போல வேடம் போட்டுக் கொண்டான். பத்மாவதியின் நகைகளை விற்கச் சொல்லி ராஜகுமாரனை அனுப்பினான். காவலாளிகள் பத்மாவதியின் வீட்டிலிருந்த நகைகள் திருடு போய்விட்டன.
அதுதான் இந்த நகை என்று ராஜகுமாரனை பிடித்து விசாரித்தனர். என் குருநாதர் இதைக் கொடுத்து விற்று வரும்படி கூறினார். மற்ற விவரங்கள் அவரைக் கேட்டால்தான் தெரியும் என்றான் ராஜகுமாரன். காவலாளிகள் மயானத்துக்குச் சென்று தபசி வேடத்திலிருந்த மந்திரிகுமாரனை விசாரித்தனர். நேற்று இரவு நேரம். மயானத்தில் நடுநிசியில் மோகினிகளின் கூட்டம் ஒன்று இங்கே வந்தது. அவர்களுள் மோகினிப் பெண் ஒருத்தி ஒரு ஆண் குழந்தை உடலை தூக்கிக் கொண்டு வந்தாள். அந்தக் குழந்தையை தன் கடவுளுக்குச் சமர்ப்பித்தாள். பின்பு ஒருபுறம் தனியாக அமர்ந்திருந்த என்னிடம் நெருங்கி வந்து முகத்தை கோரமாக வைத்துக் கொண்டு என் ஜபமாலையை பிடுங்க முயற்சி செய்தாள். உடனே என் மந்திர சக்தியால் சூலாயுதத்தை பழுக்கக் காய்ச்சி அவள் முதுகில் சூடு போட்டுத் துரத்தினேன். அப்போது அவள் கழுத்திலிருந்த முத்து மாலையை பிடுங்கிக் கொண்டேன். தபசிக்கு எதற்கு முத்துமாலை? அதனால்தான் அதை விற்று வர என் சிஷ்யனை அனுப்பினேன் என்று சாமர்த்தியமாக பதில் கூறினான். இதைக் கேட்ட காவலாளி அரசரிடம் சென்று அனைத்து விஷயத்தையும் தெரிவித்தான். அரசனும் தபசி சொல்லியபடி பத்மாவதியின் முதுகில் சூலாயுத அடையாளம் இருக்கிறதா என்று பார்த்து வர பணிப்பெண்ணை அனுப்பினார். அவள் திரும்பி வந்து அடையாளம் தெளிவாக தெரிகிறது என்றாள். உடனே அரசன் தன் குழந்தையை கொன்றவள் அந்த மோகினி பிசாசு பத்மாவதிதான் என நினைத்து ஊரை விட்டு துரத்தினான். இதை தாங்க முடியாமல் பத்மாவதியின் தந்தையும் தாயும் உயிரை விட்டனர். காட்டுப்பகுதியில் துரத்தியடிக்கப்பட்ட பத்மாவதியை அழைத்து கொண்டு ராஜகுமாரனும் மந்திரிகுமாரனும் தன் நாட்டிற்குச் சென்றார்கள். அங்கே பத்மாவதியும் ராஜகுமாரனும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். கதையை கூறி முடித்தது வேதாளம். பத்மாவதியின் தந்தையும் தாயும் இறந்த பாவம் யாரைச் சாரும் என்று கேள்வி கேட்டது. ராஜகுமாரனும் பத்மாவதியும் காதலால் செய்வதறியாது நடந்து கொண்டனர். மந்திரிகுமாரன் தன் எஜமான் நன்மையை உத்தேசித்து அவ்வாறு திட்டம் தீட்டி அதைச் செயல்படுத்தினான். ஆனால் அரசன் நேர்மையாக விசாரித்து தீர்ப்பளிக்காமல் ஒரு தபசியின் சொல்லைக் கேட்டு தவறான முடிவை எடுத்தான். அதனால் அந்த பாவம் அவனையே சாரும் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். இதை கேட்ட வேதாளம் உடனே முருங்கை மரத்தை அடைந்தது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.